வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்ற தகவல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். சோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc Sulphate, நெல் நடவு நற்ற மூன்றாம் நாள் போடக்கூடிய zinc சல்பேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். சோ இது மூன்றாவது நாள் நெல் வயலுக்கு போடணுமா கேட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடணும். சோ நீங்க போடாம விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இதை எடுத்துட்டு போய் நீங்க 50வது நாள்லயோ இல்ல 60வது நாள்லயோ zinc Sulphate நீங்க கொடுக்க முடியாது. கொடுத்தாலும் உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்காது. சோ அதனால நீங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மூணாவது நாள்லயே நீங்க zinc Sulphate கொடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரம் முதல் முதலா எடுத்துக்கொள்ள உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc Sulphate தாங்க முதல் முதல்ல எடுத்துக்கும். அதனால நீங்க மூன்றாம் நாள் போடுறது ரொம்ப நல்லது. சோ அதுக்கு மேல போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஏத்துக்காது. அதனால நீங்க மூன்றாவது நாளுக்குள்ள நீங்க போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம தாவரங்கள் சீக்கிரம் பச்சை கட்டுறதுக்கு எது தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா zinc Sulphate தான். zinc Sulphate நீங்க கொடுக்கறதால சீக்கிரமா பச்சையம் உருவாகும். அது மட்டும் இல்லாம வேர் வளர்ச்சியை தூண்டுங்க. இந்த zinc Sulphate பாத்தீங்கன்னா மண்டக்கண் நாத்தா நட்டுருவீங்க, இல்ல நாத்தை அறுத்து நட்டுருவீங்க. அந்த மாதிரி நேரத்துல வேர்களை தூண்டி விடும். சோ அதுக்கு zinc Sulphate அவசியம். இது வரைக்கும் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். சோ உயிர் காக்கும் உரமா zinc Sulphate எதுக்கு விளங்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நடவு செய்த மூன்றாம் நாளே பாத்தீங்கன்னா உங்களுக்கு zinc Sulphate நெல் வயலுக்கு கொடுத்துடணும். அடுத்தபடியே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தரலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட். சோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கரிசல் மண் இல்லைன்னா செங்காட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோ போட்டாவே போதும். இந்த நீர்பிடிப்பு பகுதி, இந்த களிமண்ணுன்னு சொல்லுவாங்க, இந்த கைனிக்காடுன்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ வீதம் போடணும். ஃபர்ஸ்ட் zinc Sulphate என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேறு அருந்திருந்த காயங்களை குணப்படுத்துங்க. சோ ரொம்பவே இப்போ ஒரு மனிதன் அடிபட்டுட்டான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் ரொம்பவே அவசியம். இது வந்து ஒரு முதல் உதவி மாதிரி தான் உங்களுக்கு zinc Sulphate கொடுக்கிறது. zinc Sulphate வந்து நெல் வயலுக்கு ஒரு தாய்ப்பால் மாதிரி. சோ நீங்க அந்த சமயத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஏத்துக்கும். அது மட்டும் இல்லாம மண்டக்கண்ணு நாத்துன்னு சொல்லுவாங்க. நாத்து பாத்தீங்கன்னா வேரே இருக்காது, அந்த மாதிரி பிடிங்கி நடுவாங்க நிறைய விவசாயிகள். அது பாத்தீங்கன்னா சீக்கிரமா வேர் பிடிக்காது. அந்த மாதிரி தருணங்கள்ல நீங்க இந்த zinc Sulphate நெல் வயலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா பச்சை கொடுத்துரும், சீக்கிரமா உங்களுக்கு வேர் இறங்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம zinc Sulphate எதெல்லாம் கலந்து போடலாம், எதெல்லாம் கலந்து போடக்கூடாது அப்படின்னு பாத்துடலாங்களா. zinc Sulphate பொதுவாக பாத்தீங்கன்னா நீங்க யூரியாவில கலந்து போடக்கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரியா கூட நீங்க zinc Sulphate கலந்து போட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு போடுறது வேஸ்டா போயிடும். அதனால நீங்க யூரியாவில கலந்து போடாதீங்க. அடுத்தபடியா பார்த்தா ஃபேக்டம்பாஸ் கூட நீங்க கலந்து போடலாமா? அதாவது காம்ப்ளெக்ஸ் உரம், பொதுவா காம்ப்ளெக்ஸ் உரம்னு எடுத்துக்கலாம். சோ அதுல நீங்க கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க காம்ப்ளெக்ஸ் உரத்துலயும் நீங்க இந்த zinc சல்பேட்டை கலந்து போடக்கூடாது. சோ இதன் மூலியமா கூட உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதனால அதை கூட கலந்து போடாதீங்க. சோ நிறைய விவசாயிகளோட கேள்வி பாத்தீங்கன்னா என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவுன்சில் ஆக்டிவ். சோ இது வந்து களைக்கொல்லிங்க. இந்த மூன்றாவது ஐந்தாவது நாள்ல போடக்கூடிய களைக்கொல்லி. சோ இந்த களைக்கொல்லியை வந்து zinc Sulphate கூட கலந்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி, கண்டிப்பா நீங்க கலந்து போடலாம். சோ இதனால எதனா கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. சோ இது பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுத்துமா zinc Sulphate கூட கலந்து போட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைட், அதாவது பயிர்களுக்காகவே கண்டுபிடிச்ச ஒரு களைக்கொல்லி. சோ அதனால பாத்தீங்கன்னா இதனால பயிர்களுக்கு எந்த ஒரு சேதமோ, எந்த ஒரு பொருள் சேதமோ, எந்த ஒரு உயிர் சேதமோ இதெல்லாம் நடக்காது. அதனால நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா நீங்க zinc Sulphate கூட கலந்து போடலாம் அந்த கவுன்சில் ஆக்டிவ. நீங்க கவுன்சில் ஆக்டிவ் போடல, நம்ம வெறும் zinc Sulphate மட்டும் தான் போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாட்டு சாணம் இருக்கு பாத்தீங்களா, நல்லா மக்கிய மாட்டு சாணத்தை கூட நீங்க கலந்து போடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்சென்ட், அதுக்கப்புறம் மணல், சோ இது கூட நீங்க கலந்து போடலாம். zinc Sulphate கலவை பொருட்கள் யூரியா கூட கலக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது நான் தவறுன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பா நீங்க கலந்து போடக்கூடாது. காம்ப்ளெக்ஸ் உரத்துல கலந்து போடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காம்ப்ளெக்ஸ் உரத்திலும் கலந்து போடக்கூடாது. நீங்க எம்சென்ட்ல மணல்ல இந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வயல்ல இருக்கிற மணல்ல கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே போடலாம். அதாவது கூட களைக்கொல்லி கூட கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா களைக்கொல்லி கூட கலந்து போடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டீகம்போஸ்ட், அதாவது மக்கிய தொழு உரம், அதாவது மாட்டு சாணமா இருக்கட்டும் இல்ல வேற ஏதாச்சும் சகதிகளாக இருக்கட்டும், சோ இது கூட கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கலாங்க. சோ அதனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. யூரியா பிளஸ் காம்ப்ளெக்ஸ் உரம், அடுத்தபடியா அந்த கெமிக்கல் உரங்களை கூட இதை கலந்து போடாதீங்க. கலந்து போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிர்கள் சரிவர எடுக்காது, பயிர்கள்ல மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். அதனால நீங்க கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிற மாதிரி எந்த ஒரு உரத்து கூடயும் நீங்க கலந்து போடாதீங்க. சோ zinc Sulphate குறைபாடை எப்படி நீங்க கண்டறியலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோலைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெண்மை நிறத்துல காணப்படுங்க, பச்சையமே இருக்காது. அது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா உட்காந்து போகும். பயிர் பாத்தீங்கன்னா ரொம்பவே குன்றி போகும். சோ அதனால பாத்தீங்கன்னா மண்ணு பாத்தீங்கன்னா ரொம்பவே இலகா இருக்குங்க. வேர் அதிகப்படியா இறங்குச்சுன்னா தான் மண்ணு கொஞ்சம் டைட் ஆகும். அதனால வேர் இறங்குறதுக்கு ரொம்பவே வழிவகுக்கும். சோ zinc Sulphate குறைபாடு உள்ள தாவரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜனை வந்து ஒழுங்கா சுவாசிக்க முடியாது, ஒளிச்சேர்க்கை அது பாத்தீங்கன்னா சரிவர நடக்காது. சோ அதனால பாத்தீங்கன்னா Zinc குறைபாடுனால இதெல்லாம் நடக்கும். அதனால நீங்க zinc Sulphate கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவரத்துக்கு ஒழுங்கான ஒளிச்சேர்க்கை நடக்கும், தாவரத்துக்கு ஒழுங்கான ஊட்டச்சத்து எடுத்து எடுத்து ஆரோக்கியமான நெல் வயலுக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி உங்களுக்கு தாவரம் நல்லா வளரக்கூடிய தன்மையை பாத்தீங்கன்னா உருவாக்கிறதுங்க இயற்கையாவே. அதனால பாத்தீங்கன்னா நீங்க மூன்றாவது நாளே zinc Sulphate கொடுக்கணும். சோ நீங்க அதுக்கப்புறம் மேல போயிட்டு கொடுக்கறது ரொம்பவே வேஸ்ட் தான். அதனால நீங்க முன்கூட்டியா கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி சோக்கைகளை பார்த்தே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். நெல்வாயில் ஆகட்டும், இல்ல வேற காய்கறி பயிர்கள் ஆகட்டும், இல்ல வேற செடி பயிர்கள் ஆகட்டும், நீங்க Zinc குறைபாடுனாவே பாத்தீங்கன்னா ஒழுங்கான பச்சையம் இருக்காது. சோ Zinc போடுறதுல என்னெல்லாம் நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த்தி ரூட் growth, அதாவது வேர் வளர்ச்சியை பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தும். அது பாத்தீங்கன்னா தரமான ஒரு வேர்களா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க zinc Sulphate போட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா மோர் ட்ரில்லர்ஸ் அடிக்குமா, இல்ல அதிகப்படியான தூர்கள் வழிவகுக்குமா, இல்ல தூர வெடிக்கிறதுக்கு தூண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ட்ரில்லர்ஸ் வெடிக்குமோ தூர் வெடிக்குமோ கண்டிப்பா தூண்டுங்க. அது மட்டும் இல்லாம ஹெவி கதிர்கள் வருங்க, பெருசா கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கதிர்கள் பெருசா கிடைக்கும். அது மாதிரி மோர் ஹீல்டு, அதை மாதிரி அதிகப்படியான மகசூல் பெறலாம். சோ இந்த NPKன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் உரத்தை நீங்க 15வது நாள் நெல் வயலுக்கு கொடுக்கணும். சோ இந்த Zinc சல்பேட்டா கூட நீங்க கலந்து கொடுக்காதீங்க. சோ NPKன்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா nitrogen, phosphorus and potassium. So இது சத்துக்களை பார்த்தீங்கன்னா நீங்க 15வது நாள் போடக்கூடிய உரத்துல நீங்க கொடுக்கலாம். நேரடி விளைப்பதாக இருக்கட்டும், இல்ல நடவு உரமா இருக்கட்டும், இல்ல மிஷின் நடவா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம நெல் பயிருக்கு பூ வரும் பருவங்களை மருந்து பிளஸ் உரத்தை நம்ம எந்த உரம் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா லெப்ட் சைடு கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. 2024ல மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா MTU. So அந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் பண்ணணும்னு நினைச்சீங்க, அந்த நெல் ரகத்தை பத்தி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரைட் சைடு இருக்கிற கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு உரம் மேலாண்மை வேணும், உரம் மேலாண்மை பத்தி ஒரு சார்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலா நான் உங்களுக்கு பேசியிருப்பேன். பெஸ்ட் ஒரு வீடியோன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ பிபிடி நெல் ரகத்துக்கு அது. ஸோ பிபிடி நெல் ரகம் நடவு செஞ்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரிதல் ஏற்படும். நெல் நடவு முதல் அறுவடை வரை உரம் மேலாண்மை. ஸோ எந்த நெல் ரகமா இருக்கட்டும், எந்த வகை வெரைட்டியா இருக்கட்டும், ஸோ பொதுவாக நம்ம உரம் மேலாண்மைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரைட் சைடுல இந்த கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஸோ அதில் நீங்க இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல எந்த மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அப்கமிங்கா என்ன மாதிரி வீடியோ போட போறோம், என்ன வீடியோ போட போறோம் இன்னைக்கு அப்படின்றத தகவலும், அது மட்டும் இல்லாம இன்றைய காலங்கள்ல ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்ல காய்கறியோட விலை நிலவரமாகட்டும் நிறைய விவசாயிகளுக்கு தெரியறது இல்ல. சோ அந்த மாதிரி அப்டேட் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அப்டேட்டை பாத்தீங்கன்னா நான் அந்த குரூப்ல ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு அருகாமையில் உள்ள நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு விவசாயிக்குன்னு தனியா குரூப் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட இந்த வீடியோவை ஷேர் பண்றேங்க, எல்லா விவசாயிகளும் பார்த்து பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வீடியோல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். சரி, வேற ஏதாச்சும் நெல்கள் வயல்ல பத்தி உங்களுக்கு டவுட் இருக்கு, வேற ஏதாச்சும் பத்தி நம்ம வீடியோ பேசி போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் அதை பத்தி வீடியோ பேசி கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பொறுமை காத்த என் வீடியோ பார்த்து ரொம்பவே நன்றி. Thank you, bye, tata. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.